யோசித்து பாருங்கள் கண்ணியத்துக்குரியவர்களே, முஸ்லிம் சமூகத்தின் நிலைமையை. இந்த முஸ்லிம் சமூகம் ஹராமான காசை சாப்பிடுவதை, ஹராமான மாமிசங்கள் தங்களுக்குள் நுழைவதை பயப்படுகிறது. ஆம், அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் தன் சகோதரனின் மாமிசத்தை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறது இல்லையா? திறந்து பாருங்கள் இன்டர்நெட்டுகளை, திறந்து பாருங்கள் முஸ்லிம்கள் நடத்தக்கூடிய வெப்சைட்டுகளை. என்ன நடக்கிறது அங்கே? லா இலாஹ இல்லல்லாஹுவை உயர்த்துவதற்காக அது பயன்படுத்தப்படுகிறதா, அல்லது முஸ்லிம்களின் மத்தியிலே பிரிவுகளையும் பிளவுகளையும் குரோதத்தையும் ஏற்படுத்துவதற்காக பயன்படுத்தப்படுகிறதா? கால தஆலா, அல்லாஹ் சொல்கின்றான், வலா யக்தப் பஅதுக்கும் பஅதா, உங்கள் ஒருவர் ஒருவரை பற்றி புறம் பேச வேண்டாம். புறம் என்றால் என்ன? அவர் செய்த ஒன்றை அவர் இல்லாத நேரத்திலே அல்லது அவர் வெறுக்கக்கூடிய நிலையிலே மற்றவர்களிடத்திலே பகிர வேண்டாம். செய்தால் அயுஹிப்பு அஹதுக்கும், உங்களில் யாராவது விரும்புவீர்களா உங்களுடைய சகோதரனின் மாமிசத்தை அறுத்து சாப்பிடுவதற்கு? ஃபகரிஹ்துமூ, வெறுப்பீர்கள். ஏன் இப்படி? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அல் முஸ்லிமு அல் முஸ்லிமு மன் சலிம அல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வ யதிஹி. யாருடைய கரத்தில் இருந்து, யாருடைய நாவில் இருந்து ஒரு முஸ்லிம் பாதுகாப்பு பெறுகிறானோ அவன்தான் உண்மையான முஸ்லிம். யாருடைய கரத்தால் நான் பாதுகாக்கப்பட்டேன்? யாருடைய நாவுகளால் பாதுகாக்கப்பட்டேன்? யோசித்து பாருங்கள் கண்ணியத்துக்குரியவர்களே. அல்லாஹ் சொல்கின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு இஜ்தனிபு கஸீரன் மினத் தன். குர்ஆன் சொல்கின்ற அறிவுரை மூமின்களுக்கு, மூமின்களே சந்தேகமான விஷயங்களில் இருந்து விலகுங்கள். ஏன்? இன்ன பஅத தன்னி இஸ்முன், சில சந்தேகமான காரியங்கள் பாவத்திலே உங்களை கொண்டு போய் சேர்த்துவிடும். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அது பொய்யை உங்களுக்கு கூற வைத்துவிடும். சந்தேகம். ஒரு முஸ்லிமை பற்றி இன்று பேசுகிறார்கள், இவர் அப்படித்தான், அவர் இப்படித்தான், அவர் அப்படித்தான் செய்திருப்பார், இவர் இப்படித்தான் செய்திருப்பார். ஆதாரம் கேட்டோம் சொல்கிறோம். கேட்டதை பேசுவார்கள் பொய்யர்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், சர்வ சாதாரணமாக ஒரு முஸ்லிமின் குறை இந்த உலகத்திற்கு முன்னால் ஒரு முஸ்லிமால் எடுத்து காட்டப்படுகிறது. உண்மையா இல்லையா? உண்மையா இல்லையா? ஒரு முஸ்லிம் ஒருவேளை தவறு செய்தாலும் விபச்சாரமே செய்தாலும் அந்த விபச்சாரம் இன்று ஒரு முஸ்லிமாலேயே உலகத்திற்கு சொல்லப்படுகிறது. யார் அனுமதித்தது இந்த முஸ்லிம் சமூகத்திற்கு? யார் கொடுத்தது இந்த பகமையும் வெறுப்பையும்?
யார் கொடுத்தது இந்த ஒழுக்கத்தை? அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு, பிலால் ரலியல்லாஹு அன்ஹு. அபூதர் ஒரு முறை பிலாலை பார்த்து கோபத்திலே கருப்பியின் மகனே என்று ஏசினார்கள். என்ன சொன்னார்கள்? கருப்பியின் மகனே என்று ஏசினார்கள். கவலை தோய்ந்த முகத்தை அல்லாஹ்வுடைய தூதர் பிலாலுடைய முகத்தில் பார்த்தவுடன் கேட்டார்கள், பிலாலை, ஏன் இந்த கவலை? அபூதர் என்னை ஏசிவிட்டார் அல்லாஹ்வுடைய தூதரை. அழைத்தார்கள் அபூதரை, அபூதரை, அறியாமை கால குணங்களை உன்னிடத்திலே வைத்திருக்கிறாய். ஓடிச் சென்றார்கள் அபூதர். பிலால் அவர்களுக்கு முன்னால் தன்னுடைய நெற்றியை பணிய வைத்தார்கள். பிலாலே, உன்னுடைய பாதத்தை என்னுடைய கன்னத்தின் மீது ஏறி மிதி. தவறாக கூறிவிட்டேன் பிலாலே. இருந்து இருவரும் எழுந்து கட்டி அணைத்தார்கள். சகோதரி, அல்லாவிற்காக நாம் மன்னித்துக் கொள்வோம் ஒருவர் ஒருவர் என்று. இங்கே இந்த சமூகம், இங்கே இந்த சமூகம் யோசித்து பாருங்கள் கண்ணியத்துக்குரியவர்களே. ஒருவரை அல்லாஹ்வுடைய தூதர் தொடர்ந்து அவர் சொர்க்கவாதி சொர்க்கவாதி என்று கூறிக்கொண்டே இருந்தார்கள். அறிவீர்கள், ஹசனுடைய தரத்திலே பதிவு செய்யப்படுகிறது. ஒரு சஹாபி அவரை மூன்று நாட்கள் பின்தொடர்ந்தார்கள். பெரிதான ஒரு அமலை பார்க்கவில்லை. என்ன செய்கிறீர்கள் தோழரே? தோழரே, யாருடைய வெறுப்பையும் என் உள்ளத்தில் நான் சம்பாதிக்காமல் வாழ்கிறேன், யாருடைய வெறுப்போடும் என் உள்ளத்தை சுமக்காமல் வாழ்கிறேன். சொர்க்கவாதி என்று அல்லாஹ்வுடைய தூதர் அறிவித்தார்கள். ஆனால் என் உள்ளம் ஒரு முஸ்லிமின் வெறுப்பை சுமந்து கொண்டிருக்கிறது. ஒரு முஸ்லிமை பகைக்க வேண்டும், அவனை எதிர்க்க வேண்டும், அவனை விமர்சனம் செய்ய வேண்டும், அவனை மக்களுக்கு முன்னால் கொண்டு வந்து நிறுத்தி கேவலப்படுத்த வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் இந்த முஸ்லிம் சமூகத்திலே ஒவ்வொரு கூட்டமும் ஒவ்வொரு ஜமாஅத்தை சார்ந்தவர்களும் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள் இந்த உலகத்திலே. இல்ல மாஷா அல்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர இந்த உம்மத்திலே நிறைய ஷுயூக்கள், ஷேக்குகள் உருவாகிவிட்டார்கள். ஆம், நிறைய ஷேக்குகள் உருவாக்கி உருவாகிவிட்டார்கள். எதற்கு? ஃபத்வா கொடுப்பதற்கு. என்ன ஃபத்வா? காஃபிருடைய ஃபத்வா, முஷ்ரிக்கின் ஃபத்வா, முபுததியின் ஃபத்வா, முனாஃபிக்கின் ஃபத்வா, நரகவாதி என்ற ஃபத்வா. நிறைய ஷேக்குகள், நிறைய படித்த ஆளுங்கள், குர்ஆன் சுன்னாவை கற்றுத் தேர்ந்தவர்கள் உருவாகிவிட்டார்கள். ஒரு முஸ்லிமை எடை போடுவதற்காக, ஒரு முஸ்லிமின் ஈமானை நிரூபிப்பதற்காக, ஒரு முஸ்லிம் யார் என்று மக்களுக்கு அறிமுகப்படுத்துவதற்காக யார் கொடுத்தது இந்த அனுமதியை? யார் கொடுத்தது? உன் ஈமானை உன்னால் அளவிட முடியுமா? முடியுமா? என் ஈமான் அல்லாஹ்விடத்திலே சொர்க்கத்தை அடையக்கூடிய ஈமான் என்று நான் முடிவெடுத்து விட்டால் என்னை விட நயவஞ்சகன் யாரும் இல்லை.
முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் ஒரு முறை உம்முல் அலா ரலியல்லாஹு அன்ஹா என்ற பெண்மணியின் வீட்டிற்கு செல்கிறார்கள், ஒரு சஹாபியின் ஜனாசாவை பார்ப்பதற்காக. அப்போது அல்லாஹ்வுடைய தூதரை பார்த்தவுடன் அந்த பெண்மணி சொன்னார்கள், அந்த ஜனாசாவை பார்த்து, அல்லாஹ் உன்னை கண்ணியப்படுத்தி விட்டான் தோழரே. பெண்ணே, எப்படி சொன்ன, எப்படி எப்படி சொன்ன, எப்படி நீ சொல், அல்லாஹ்வின் மீது ஆதரவு வைக்கிறேன், அல்லாஹ் உன்னை கண்ணியப்படுத்துவான் என்று. அல்லாஹ் கண்ணியப்படுத்தி விட்டானா இல்லையா என்று உமக்கு எப்படி தெரியும்? முஹம்மது ரசூலாக நான் இருந்தாலும், கொஞ்சம் கேளுங்க, முஹம்மது ரசூலாக நான் இருந்தாலும் என் நிலைமை உங்கள் நிலைமை அல்லாஹ்விடத்திலே என்னவென்று எனக்கு தெரியாது. அவன் முனாஃபிக், அவன் முஷ்ரிக், அவன் காஃபிர், அவன் நரகவாதி, சர்வ சாதாரண. ஈமான் கொண்டவர்களின் பண்பு அல்ல அது. ஓடினார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு, சொர்க்கம் கிடைக்கும் உமரே என்று சாட்சி கொடுத்ததற்கு பிறகு, உமரே உன்னுடைய நாவிலே சத்தியம் பேசுகிறது என்று சொன்னதற்கு பிறகு, உமரே உன்னுடைய மாளிகையை சொர்க்கத்திலே பார்த்தேன் என்று கேட்டதற்கு பிறகு, ஹுதைஃபா, அல்லாஹ்வுடைய தூதர் நயவஞ்சகர்களின் பட்டியலை உமக்கு கொடுத்திருந்தார்களே, அந்த பட்டியலில் இந்த உமருடைய பெயரும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறதா என்று பார். யோசித்து பாருங்கள், சிந்தித்து பாருங்கள். உமர் அவர்கள் சொன்னார்கள், என் பெயர் பதிவு செய்யப்பட்டிருக்கிறதா என்று பார். தன்னை அளவிட்டார்கள். நான் யார் என் ரப்புக்கு முன்னால்? நான் இந்த குற்றத்தை செய்தால் என் நிலைமை என்ன? லா இலாஹ இல்லல்லாஹ். அல்லாஹ் சொல்லுகின்றான், கால தஆலா ஃபலா துஸக்கு அன்ஃபுஸகும், உங்களை நீங்களே பரிசுத்தப்படுத்திக் கொள்ளாதீர்கள் சொல்லுகிறார்கள் என்று. என் ஜமாத்திலே சேர்ந்து விட்டால் சொர்க்கம் கன்ஃபார்ம். ஜமாத்தில் இல்லையா நரகம். எழுபத்தி மூன்று கூட்டத்தில் அந்த ஒரு கூட்டம் நாங்கள் தான். அல்லாஹ்விடத்திலிருந்து நேரடியாக இவர்களுக்கு வஹி வந்தது போல, என் ஜமாத்திலே என் இயக்கத்திலே உன் பெயர் பதிவு செய்யப்படவில்லை என்றால் நீ முஸ்லிமாகவே இருக்க முடியாது. உன் ஈமான் அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்படாது. உன் குர்ஆன் சுன்னா அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படாது. நாளை மறுமையிலே நீ சொர்க்கம் செல்ல மாட்டாய்.
லா இலாஹ இல்லல்லாஹ். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் முஸ்லிமு அகுல் முஸ்லிம், அவன் அநியாயம் செய்ய மாட்டான். யார் ஒரு முஸ்லிமின் கஷ்டத்தை போக்குகிறானோ அல்லாஹ் அவனுடைய கஷ்டத்தை நீக்குவான். யார் ஒரு முஸ்லிமின் தேவையை நிறைவேற்றுகிறானோ அல்லாஹ் அவனுடைய தேவையை நிறைவேற்றுவான். வமன் சதர முஸ்லிமன் சதரஹுல்லாஹு யௌமல் கியாமா. யார் ஒரு முஸ்லிமின் குறையை மறைக்கின்றானோ அவனுடைய குறையை அல்லாஹ் மறைப்பான். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யார் ஒரு முஸ்லிமின் குறையை தேடிச் செல்கிறானோ அல்லாஹ் அவனுடைய குறையை தேட ஆரம்பித்து விடுவான். அவனுடைய குடும்பத்தார் குடும்பத்தார்களுக்கு முன்னால் அல்லாஹ் அவனை கேவலப்படுத்துவான். லா இலாஹ இல்லல்லாஹ். அவரை பற்றி தெரியுமா? அவர் விபச்சாரம் செய்தவர். அவரை பற்றி தெரியுமா? அவர் ஆண்களோடு பழக்கப்பட்டவர். ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமின் குறையை வெளிப்படுத்துகிறார். ஆதாரம் இருக்கிறது எங்களிடத்தில். போஸ்டர் அடிப்போம், நோட்டீஸ் அடிப்போம், மக்களுக்கு அவனை அவனை முன்னால் நிறுத்தி அவன் எவ்வளவு பெரிய கொடிய பாவி என்பதை நிரூபிப்போம். சவால் அழைக்கிறோம் விவாதத்திற்கு, அவர் வரட்டும் அவருடைய குறையை பற்றி பேசுவதற்கு. லா இலாஹ இல்லல்லாஹ். ஐயு அதபின் ஹாதா. இது என்ன ஒழுக்கம் இது? யார் கற்றுக் கொடுத்த ஒழுக்கம் இது? முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சமூகத்தை இந்த ஒழுக்கத்தில் வழிகாட்டவில்லை. நபித்தோழர்கள் இப்படிப்பட்ட ஒழுக்கத்தில் வழிகாட்டவில்லை. என் அறிவு, என் தெரிவு, என் ஆய்வு இதுதான் சரி என்று எப்போது ஒரு மனிதன் முடிவெடுக்கின்றானோ அப்போது இந்த வழிகேடு அவனிடத்தில் தொற்றிக் கொள்ளும். அல்லாஹ் பாதுகாப்பானாக நம்முடைய முஸ்லிம் சமூகத்தை. லா இலாஹ இல்லல்லாஹ். அல்லாஹ்வுடைய தூதர் கேட்டார்கள், மனில் முஃப்லிஸ், மனில் முஃப்லிஸ், யார் பரம ஏழை? சஹாபாக்கள் சொன்னார்கள், யாரிடத்திலே திருகம் இல்லையோ, யாரிடத்திலே தீனார் இல்லையோ, உலக செல்வங்கள் இல்லையோ, அவன்தான் பரம ஏழை. ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், இவர்களல்ல பரம ஏழை, நாளை மறுமையிலே வருவான் தொழுகையோடு, நோன்போடு, ஹஜ்ஜோடு. ஆனால் அவனுக்கு பின்னால் ஒரு கூட்டம் வரும், இவனை பற்றி அவன் பேசுகிருப்பான், இவனுடைய உரிமையில் பங்காடி இருப்பான், இவனுடைய கண்ணியத்தை இழுக்காக்கி இருப்பான். இவனுக்கு பதிலாக அவனுடைய நன்மைகள் இவனிடத்திலே பகிரப்படும். இவனிடத்தில் நன்மைகள் இல்லை என்றால் அவர்களுடைய பாவம் இவர்கள் மீது சுமத்தப்பட்டு நரகத்திலே தூக்கி வீசப்படுவானே. தொழுகையாளி, நோன்பாளி, ஹஜ் செய்தவன் இவன்தான் பரம ஏழை. ஃபேஸ்புக்கை கொஞ்சம் பாருங்கள்.
யாரையாவது பற்றி ஒன்று போடப்பட்டு விட்டால், யாராவது ஒரு மனிதருடைய குறை வெளிப்படுத்தப்பட்டு விட்டால், அதற்கு கீழே இந்த முஸ்லிம் சமூகம் வார்த்தையால் விளையாடக்கூடிய வார்த்தைகளை கொஞ்சம் படித்து பாருங்கள். முஃப்லிஸ், பரம ஏழைகள் தொழுகையை இழக்கப் போகிறார்கள் நாளை மறுமையிலே, நோன்பை இழக்கப் போகிறார்கள் நாளை மறுமையிலே. ஏன்? ஒரு முஸ்லிமுக்கு பிறரை பற்றி கேள்விப்பட்டால் அல்லாஹ்விடத்திலே அதை ஒப்படைத்து விட்டு அமைதியாக இருப்பார். ஏதாவது மானக்கேடான காரியங்கள் அல்லது பொடுபோக்காக இந்த உலகத்துடைய அம்சங்களுக்காக விசுவாசங்களுக்காக ஏதாவது நடத்தப்பட்டால் மூமின் அமைதியாக அதை விட்டு கடந்து சென்று விடுவான். எத்துணை லைக்குகள், எத்துணை ஷேர்கள், எத்துணை கமாண்டுகள், கமாண்டு கொடுத்தவர்கள், ஷேர் கொடுத்தவர்கள், அதை பதிவு செய்தவர்கள், அதற்கு கீழே தங்களுடைய பதிவை இறக்கியவர்கள், அவர் அப்படித்தான், இவர் இப்படித்தான், இவரை பற்றி எனக்கு தெரியும், இவர் இப்படித்தான் செய்வார் என்று எனக்கு முன்னாலேயே தெரியும் என்று யாரெல்லாம் பதிவு செய்தீர்களோ, ஒரு வேளை நாளை மறுமையில் அவர் குற்றமற்றவராக அல்லாஹ் அவருடைய பாவத்தை மன்னித்தால் அவருக்கு பின்னால் உங்களுடைய நன்மைகளை கொடுப்பதற்காக அவர்களுக்கு பின்னால் வருவீர்கள். அல்லாஹ் பாதுகாப்பானாக. மனில் முஃப்லிஸ். யோசித்து பாருங்கள் கண்ணியத்துக்குரியவர்களே, எம்முடைய எதிரிகள் அழகாக உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள், சோபாக்களிலே உட்கார்ந்து கொண்டு பார்த்து கொண்டிருக்கிறார்கள். என்ன செய்கிறார்கள் இந்த முஸ்லிம்கள்? நாம் செய்ய வேண்டிய பணியை, நாம் ஏற்படுத்த வேண்டிய பகைமையை, வெறுப்பை அவர்களுக்கு உள்ளால் அவர்களே ஏற்படுத்திக் கொண்டு, அவர்களே அவர்களுக்கு பட்டம் சுமத்திக் கொண்டு, அவர்களே அவர்களை அடித்துக் கொண்டு, அவர்களே அவர்களை கொலை செய்து கொண்டு, அவர்களே அவர்களுடைய பள்ளிகளை இடித்துக் கொண்டு, அவர்களே அவர்களுடைய பள்ளிகளுக்காக போராடி கொண்டு முஸ்லிம் சமூகம் இவ்வளவு மகிழ்ச்சியாக, இவ்வளவு சந்தோஷத்திலே, இவ்வளவு கண்ணியத்திலே வாழ்கிறது என்று எம்முடைய எதிரிகள் எம்முடைய இரத்தங்களை சுவைக்க வேண்டும் என்று ஆசைப்படக்கூடியவர்கள் எல்லாம் அமைதியாக உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். என்று ஒரு முஸ்லிம் இடத்திலே உன் எதிரி யார் என்று கேளுங்கள், முஸ்லிமுடைய பெயரை சொல்லுவான். உன் கண்ணியத்தை இழத்த, உன் கண்ணியத்தை இழுக்காக்கியவன் யார் என்று கேளுங்கள், முஸ்லிமுடைய பெயரை சொல்லுவான். உனக்கு உனக்கு இந்த உலகத்திலே விரோதி துரோகி யார் என்று கேளுங்கள், முஸ்லிமுடைய பெயரை சொல்லுவான். ஐயோ அதபின் ஹாதா புஇஸ்து லிஉத்தம்மிம சாலிஹல் அக்லாக், புஇஸ்து லிஉத்தம்மிம மகாரிமல் அக்லாக். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுடைய குணத்தை சுத்தப்படுத்த வேண்டும், குணத்தை சீரமைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் அனுப்பப்பட்டிருக்கிறேன் உங்களுக்கிடையில். யோசித்து பாருங்கள் கண்ணியத்துக்குரியவர்களே, யோசித்து பாருங்கள்.